ஒன்றியத்தில் பாஜக அரசாங்கம் அமைந்ததுக்கு பிறகு ஒரு போக்கை நீங்க வந்து பார்க்க முடியும். அது என்னன்னா, அவங்களுடைய அரசியல் எதிரிகள் அனைவரையும் ஏதாவது ஒரு குற்றச்சாட்டின் அடிப்படையில் கைது செய்யறது, கைது செய்து அந்த விசாரணையை நீதிமன்றத்தில் வந்து தாமதப்படுத்துறது. தாமதப்படுத்தும் போது அவங்க ஜாமீன் கேட்டாங்கன்னா, இது மாதிரியான ஒரு குற்றத்தை இவர் செஞ்சிருக்கிறாரு, இந்த குற்றத்தோட தீவிரத்தன்மையை கருத்தில் கொண்டு அவருடைய ஜாமீனை வந்து நிராகரிக்கணும்னு சொல்லிட்டு அந்த விசாரணை ஏஜென்சிஸ் வந்து வாதாடுறது. வாதாடி அவரை முடிந்த வரைக்கும் எவ்வளவு நாள் முடியுதோ அவ்வளவு நாள் வந்து அவர் ஜெயிலே வச்சுட்டு இருக்கிறது. இந்த ஒரு போக்கை வந்து பாஜக ஒன்றியத்தில் ஆட்சிக்கு வந்த ரெண்டாயிரத்தி பதினாலிலிருந்து தொடர்ச்சியாக கையாண்டு கொண்டு வருகிறது. நாடு முழுக்கவே பல்வேறு எதிர்கட்சிகளை சார்ந்தவர்கள் இன்னமும் சிறையில் இருக்கிறாங்க. அவங்க யாருமே வந்து குற்றம் சாட்டப்பட்டவர்கள் தானே தவிர நீதிமன்றத்தால் குற்றவாளி என்று அறிவிக்கப்பட்டவர்கள் கிடையாது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், அரவிந்த் கெஜ்ரிவால் ஜெயிலில் இருக்காரு, மணிஷ் சிசோடியா ஜெயிலில் இருக்காரு, சத்யேந்தர் ஜெயின் ஜெயிலில் இருக்காரு, சஞ்சய் சிங், கவிதா, தமிழ்நாட்டில் செந்தில் பாலாஜி, இப்படி ஏகப்பட்ட பேர் ஜெயிலில் இருக்காங்க. இவங்க எல்லாருமே வந்து யாருமே வந்து ஜெயிலை விட்டு வெளியில விட்டா விசாரணைக்கு பயந்து வெளிநாட்டுக்கு ஓடக்கூடியவர்கள் அல்ல. அப்படி இருந்தும் கூட இவர்கள் மீது எல்லாம் முறையற்ற பண பரிமாற்ற சட்டத்தின் அடிப்படையில் கேசஸை போட்டு அவங்கள உள்ளேயே வச்சிருக்கிறது. நீங்க பாத்தீங்கன்னா இதுல பல பேருக்கு வந்து குற்றம் ஒருவேளை நிரூபிக்கப்பட்டாலும் கூட ரெண்டு வருஷம் கூட ஜெயில் தண்டனை கிடைக்காது. ஆனாலும் விசாரணை காலத்திலேயே இவர்களை எல்லாம் ரெண்டு வருஷத்துக்கு மேலாக ஜெயிலுக்குள்ளேயே வச்சிருக்கணும் அப்படின்னு ஒன்றிய அரசாங்கம் ஆசைப்படுகிறது. ஒன்றிய அரசாங்கத்துடைய இந்த பழிவாங்கும் போக்குக்கு உச்ச நீதிமன்றம் இப்போது ஒரு குட்டு வைத்திருக்கிறது. நேரடியாக இவர்கள் வழக்கில் வைக்கலனாலும் கூட ஒவ்வொரு முறையும் இவர்கள் எல்லாமே வந்து உச்ச நீதிமன்றத்தை நோக்கி ஜாமீனுக்காக செல்லும் போது என்ன கீழ்கோர்ட்லேயே இவங்களுக்கெல்லாம் ஜாமீன் வச்சிருக்கலாமே, ஏன் கொடுக்கல அப்படின்றப்போ இவங்களுடைய விசாரணையை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஏஜென்சிகள் அவர்களுக்கு ஜாமீன் வழங்குவதை எதிர்க்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சொல்லும் போதுதான் இந்த மாதிரியான ஒரு தீர்ப்பை வந்து இப்போது உச்ச நீதிமன்றம் கொடுத்திருக்கிறது. அது என்ன தீர்ப்பு, தீர்ப்புல என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்ப்போம். Welcome to news roast. எவ்வளவு தீவிரமான குற்றமாக இருந்தாலும் குற்றம் சாட்டப்பட்டவருக்கு இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி விரைவான விசாரணைக்கு உரிமை உண்டு அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்கிறது. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீங்க வந்து ஒருத்தவங்க மேல கேஸை போடுறீங்க, கேஸை போட்டு அவங்கள வந்து அரெஸ்ட் பண்றீங்க, அரெஸ்ட் பண்ணி அவங்கள வந்து விசாரணை கைதியாகவே வச்சிருக்கீங்க. நீங்க வேகமா கேஸை முடிச்சீங்கன்னா கூட பரவாயில்ல, ஆனா நீங்க அப்படி பண்றது இல்ல, வேணும்னே ஏதாவது காரணம் சொல்லி விசாரணையை வந்து நீட்டிச்சு கொண்டே போறீங்க. விரைவான ஒரு விசாரணை நடக்க வேண்டியது எல்லாருக்குமே குற்றம் சாட்டப்பட்டவருக்குமான உரிமையும் கூட அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்க எந்த கேஸ்ல சொல்லியிருக்காங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபது பிப்ரவரியில ஒருத்தர் அரெஸ்ட் ஆனார் மகாராஷ்டிரால. அவர் பேர் ஜாவேத் குலாம் நபி ஷேக். இவர் மேல என்ன சார்ஜ் பண்ணி ஃப்ரேம் பண்ணாங்கன்னா, பாகிஸ்தான்ல இருந்து போலி கரன்சி, இந்திய கரன்சிகளை வந்து பாகிஸ்தான்ல இருந்து இந்தியாவுக்குள்ள கொண்டு வந்தாரு. அதான் கள்ள நோட்டு மாதிரி வச்சுங்களேன், பாகிஸ்தான்ல பிரிண்ட் பண்றாங்க போல, அதை இங்க கொண்டு வந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் மீது ஒரு குற்றச்சாட்டு. இந்த குற்றச்சாட்டின் அடிப்படையில் ரெண்டாயிரத்தி இருபது பிப்ரவரியில கைது செய்யப்பட்டவர் கடந்த நான்கே கால ஆண்டுகளாக அவர் இன்னமும் வந்து விசாரணை கைதியாகவே தான் இருக்கிறாரு. அங்கு இருக்கக்கூடிய உள்ளூர் நீதிமன்றங்களில் ட்ரையல் கோர்ட்ல அவர் ஜாமீன் கேட்டு ரிஜெக்ட் ஆகுது. அதற்கு பிறகு மகாராஷ்டிரா உயர் நீதிமன்றத்துக்கு போறாரு, அங்கேயும் ரிஜெக்ட் ஆகிறது. இப்போ உச்ச நீதிமன்றத்துக்கு அவர் வந்திருக்கிறாரு. உச்ச நீதிமன்றம் இவருடைய கேஸ் ஹிஸ்டரியை எடுத்து பார்த்து ஆச்சரியப்படுகிறது. ஜாவேத் குலாம் நபி ஷேக் மீது இன்னமும் விசாரணை நடந்து கொண்டிருக்கிறது. அவர் மீது விசாரணை நடப்பது பிரச்சனை கிடையாது. ஆனா அதற்காக அவரை கைது செய்து ஜெயிலுக்குள்ள போட்டு வச்சிருக்கீங்க. ஜெயிலுக்குள்ள நாலு வருஷம் வெறும் விசாரணை கைதியாக இருக்கிறார். தண்டனைங்கிறது வேற, ஒரு விசாரணைக்கு தடுப்பு காவலை வைக்கிறதுங்கிறது வேற. இந்த வேறுபாட்டை கூட புரிஞ்சிக்காமையா இந்தியால இன்வெஸ்டிகேஷன் பண்ணக்கூடிய ஏஜென்சிஸ் இருக்கிறது அப்படிங்கிற கவலையை வந்து உச்சநீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. உச்சநீதிமன்றம் மேலும் என்ன சொல்லுதுன்னா, அரசியலமைப்பு சட்டத்துடைய இருபத்தொன்னாவது பிரிவில் விரைவான விசாரணைக்கான உரிமை இருக்கிறது. குற்றத்துடைய தன்மையை பொருட்படுத்தாமல் குற்றம் சாட்டப்பட்ட அனைவருக்கும் பொருந்தும் வகையில தான் அந்த அரசியலமைப்பு சட்டத்துடைய இருபத்தோராவது பிரிவு இருக்கு. நீங்க சொல்லலாம், இவர் வந்து ஒரு கொடூரமான குற்றவாளி, இவர் வந்து ஒரு தேச துரோகி, அதனால இவரை ஜெயிலுக்குள்ள வச்சு தான் நாங்கள் விசாரிக்க முடியும் நீங்க சொல்லலாம். ஆனா அப்படிலாம் கிடையாது. எந்த குற்றமாக இருந்தாலும் அந்த குற்றத்துக்கு வந்து விரைவான விசாரணையை நீங்க நடத்தணும். அப்படி நடத்த முடியாத பட்சத்துல அவரை ஜாமீன்ல வெளியில விட்டுடணும். நீங்க குற்றம் சாட்டியதாலேயே அவர் குற்றவாளி கிடையாது. அவர் குற்றவாளியா இல்லையாங்கிறத நாங்க தான் சொல்லுவோம், நீதிமன்றம் தான் சொல்லுவோம். அப்படி இருக்கும்போது இதுவே ஒரு தண்டனை மாதிரி இருக்க. நாலு வருஷம் ஒரு ஆள் உள்ள இருக்கிறான்னா அது எவ்வளவு பெரிய ஒரு தண்டனை, இத்தனைக்கும் அவர் குற்றம் சாட்டப்பட்டவர் தான் அப்படின்னு உச்சநீதிமன்றம் கேள்வி கேட்டிருக்கிறது. மேலும் உச்சநீதிமன்றம் என்ன சொல்லியிருக்குன்னா, அரசாங்கமோ இது போன்ற ஏஜென்சிகளோ நீங்க வந்து அவங்களோட அடிப்படை உரிமையை மறுக்கக்கூடிய வகையில் இது மாதிரி நடந்துக்காதீங்க. அவங்களாம் வந்து ஜாமீன் கேட்டாங்கன்னா கொடுத்துருங்க. ஏன்னா உங்களுக்கு கேஸை விரைவாக நடத்த துப்பு இல்லை அப்படின்றப்போ அவங்களுக்கு ஜாமீனை கொடுத்துருங்க. ஜாமீன் கேட்கும்போது நீங்க ஏன் எதிர்க்கிறீங்க, என்ன காரணத்தை சொல்லி எதிர்க்கிறீங்க, வெளியில போய் சாட்சிகளை கலைச்சிட்டு வர்றீங்க, நீங்க என்ன லட்சணத்துல இன்வெஸ்டிகேஷன் பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் கேட்டிருக்கிறது. மேலும் இந்தியாவில் நடைபெற்ற முக்கியமான சில வழக்குகளை எல்லாம் மேற்கோளிட்டு அந்த வழக்குகளில் எந்த மாதிரியான தீர்ப்புகளை வந்து நீதிமன்றங்கள் அளித்திருக்கின்றன அப்படிங்கிறத சொல்லி அது விசாரணை முகமைகளுக்கு உச்சநீதிமன்றம் ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு மெசேஜை வந்து தந்திருக்கிறது. ஒன்று, விரைவாக விசாரணை செய்யுங்கள். இல்லாவிட்டால் நீங்க ஒரு ஆளை குற்றம் சாட்டினீங்கல்ல, அவர்கிட்ட வந்து விசாரிச்சிட்டீங்கல்ல, விசாரிச்சு முடிச்சுட்டு எதுக்கு அவரை ஜெயிலில் தண்டத்துக்கு வச்சுக்கிட்டு இருக்கிறீங்க, அவங்க ஜாமீன் கேட்டாங்கன்னா நீங்க வந்து ஜாமீனுக்கு எதிர்ப்பு தெரிவிக்காதீங்க அப்படிங்கிறத ரொம்ப கிளியராக சொல்லியிருக்கிறது. பொதுவாக இது போன்ற தாமதமான விசாரணைகள் அப்படின்னு சொல்லப்படுறது வந்து என்ஐஏ எனப்படக்கூடிய அந்த முகமை, அதற்கு பிறகு அமலாக்கத்துறை, இந்த ரெண்டு துறையும் தான் இந்த வேலையை வந்து தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கிறது. பொதுவாக லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன் போடக்கூடிய ஒரு கேஸில் இவ்வளவு நாளைக்கெல்லாம் வந்து வருஷ கணக்கிலெல்லாம் வந்து யாரையாவது வந்து ஜெயிலில் வச்சிருக்க முடியுமா? அது மாதிரி யாரையாவது வச்சுக்கிட்டு இருந்தால் நீதிமன்றங்கள் சம்பந்தப்பட்ட போலீஸ் ஸ்டேஷனு, அந்த ஐஓ இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸரு, அந்த லோக்கல் ஸ்டேட் கவர்மெண்ட்டு இவங்களையெல்லாம் சும்மா விடுமா அப்படிங்கிறதையும் நாம இங்கே யோசிச்சு பார்க்கணும். எனவே தான் சொல்கிறோம், இந்த என்ஐஏவுக்கும் இந்த இடிக்கும் நீதிமன்றங்களால் தொடர்ந்து குட்டு வைக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. இது வந்து அந்த குறிப்பிட்ட ரெண்டு ஏஜென்சிக்கு வைக்கப்படக்கூடிய குட்டு அப்படி நம்ம பார்க்க முடியாது. இந்த ஏஜென்சிகளை கட்டுப்படுத்தக்கூடிய உள்துறை, அதனுடைய அமைச்சர், ஒன்றியத்துடைய பிரதமர், இவர்கள் எல்லாரையுமே திரும்ப திரும்ப உங்களுக்கு விசாரிக்க வக்கு இருக்கா, லாய்க்கு இருக்கா, அப்படி இல்லைன்னா அவங்களெல்லாம் வெளியில் அனுப்புங்க, நீங்கள் என்ன சொல்றீங்களோ உங்ககிட்ட என்ன ஆதாரம் இருக்கோ அதை வச்சு நாங்கள் வந்து தீர்ப்பை கொடுக்குறோம், அந்த தீர்ப்பில் அவங்க குற்றவாளி அப்படின்னு நாங்கள் முடிவு பண்ணோம்னா அவங்களை ஜெயிலுக்கு அனுப்புகிறோம் அப்படி என்பதை தான் நீதிமன்றங்கள் திரும்ப திரும்ப சொல்லிக்கொண்டே இருக்கின்றன. மேலும் உச்சநீதிமன்றம் இதில் வெவ்வேறு விதமான சில கருத்துக்களை எல்லாம் சொல்லியிருக்கிறது. குற்றவாளிகள் வந்து எப்படி உருவாகிறாங்க, அவங்களுடைய சமூக பொருளாதார சூழல், இதை எல்லாத்தையும் வந்து நம்ம வந்து மனசுல வச்சுக்கிட்டு ஒரு மனித நேய அணுகுமுறையை தான் அவங்க கிட்ட வந்து நம்ம வந்து இது பண்ணணும். அவங்க அவங்க மேலே நம்ம குற்றம் சாட்டிட்டோங்கிற ஒரு காரணத்தினாலேயே அவர்களை நம்முடைய எதிரிகளாக பார்த்து கொண்டு நம்ம வந்து மனித நேயத்துக்கு எதிராக நடந்து கொள்ளக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. இது எதை வச்சு சொல்றாங்கன்னா, இவர்கள் வந்து குற்றம் சாட்டி நிறைய பேர் சிறையில் அடைச்சிருக்கிறாங்க. முறையான மருத்துவ வசதிகள் கிடைக்காத வகையிலெல்லாம் அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. ஒருத்தருக்கு வந்து இப்போ இவரை வந்து இவங்க விசாரணையில வந்து ஹார்ட் அட்டாக் வருது, அவருக்கு வந்து போதிய மருத்துவ சிகிச்சை கொடுக்கறதுக்கு கூட அந்த சம்பந்தப்பட்ட ஏஜென்சி வந்து நீதிமன்றத்தில் வந்து எதிர்ப்பு தெரிவிக்குது. அதே போல இவருக்கு வந்து சுகர் டேப்லெட்ஸ் எல்லாம் வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் கொடுக்கணும், அதையெல்லாம் வந்து முறையாக கொடுப்பதற்கு அங்கு இருக்கக்கூடியவர்கள் வந்து அதற்கெல்லாம் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இது போன்ற நிலையெல்லாம் இருக்கக்கூடாது. நீங்க ஒருத்தங்க மேல குற்றம் சாட்டிட்டீங்கன்னா அவங்களை ஏன் எதிரியா பாக்குறீங்க? அவங்க குற்றவாளி அப்படிங்கிறத நாங்க பாத்துக்கிறோம். உங்ககிட்ட ஆதாரம் இருக்கா? அந்த ஆதாரத்தை எடுத்துட்டு வந்து வைங்க, ஒழுங்கா வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணுங்க. இனிமேலும் இது போல அவர்கள் ஜாமீன் கேட்டால் அதை தடுக்கக்கூடிய வகையில எதையாவது ஒன்று புதுசா கொண்டு வந்து நீதிமன்றங்களை குட்டையை குழப்பாதீங்க அப்படின்னு ரொம்ப தெளிவாக உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கிறது. கடந்த சில மாதங்களாவே நீதிமன்றங்கள்ல இது மாதிரி அதிரடியான கருத்துகளும் தீர்ப்புகளும் வர ஆரம்பித்திருக்கின்றன. இது ஒரு ஆரோக்கியமான ஒரு விஷயமா தான் பார்க்கணும். கடந்த பத்து ஆண்டுகள்ல நீதிமன்றங்களுடைய செயல்பாடுகள் நிறைய கேள்விக்கு உட்படுத்தப்பட்டன. அதாவது நம்மளை போன்ற சாதாரணமான சாமானியமான மக்கள் மட்டும் இல்லாமல் நீதித்துறையிலே பணியாற்றக்கூடிய வக்கீல்கள் போன்றவர்கள்லாம் கூட ஆஹா இந்த ஜட்ஜ்மெண்ட்ல கொஞ்சம் பிரச்சனை இருக்குப்பா அப்படிங்கிற மாதிரி விமர்சனங்களை எல்லாம் வைத்துக் கொண்டிருந்தார்கள். அது எல்லாத்தையும் தாண்டி இப்போது நீதிமன்றங்கள் தங்களுடைய பொறுப்பை உணர்ந்து செயல்பட ஆரம்பித்திருக்கிறார்கள் என்று சொல்லக்கூடிய வகையில சமீபமாக வரக்கூடிய வழக்குகளுடைய தீர்ப்புகள், அந்த தீர்ப்புகளை ஒட்டி நீதியரசர்கள் சொல்லக்கூடிய கருத்துக்கள், இது எல்லாமே வந்து முக்கியமானவையாக இருக்கின்றன. கிட்டத்தட்ட சர்வாதிகாரமான ஒரு அரசு கடந்த பத்து ஆண்டுகளாக நடந்து கொண்டிருந்தது. அந்த சர்வாதிகாரத்தின் வலிமை குறைந்திருக்கிறது. தேர்தல் அதோட வலிமை குறைந்த பிறகு அதனுடைய தாக்கம் எல்லா துறைகளிலும் நல்லா பரவலாக தெரிகிறது அப்படிங்கிறதாக நாம இந்த விஷயத்தை வந்து ஆரோக்கியமானதாக பார்க்கலாம். வீடியோ பார்த்தவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.